அனைவருக்கும் மதிய வணக்கம்ங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோபி கெட்டி சேவியூர்லேருந்து நம்பியூர் போகிற வழியில் சின்ன காளிபாளையம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வெளியில் ஒரு எல் டைப்பில் போட்டிருக்கிறோம். இன்னொரு வீடியோவில் மேலே செராமிக் ஓடு போட்டிருந்தேன். இது கீழே வந்து சீலிங் டைப்பில் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்கு வெளியில் அப்படி எல் டைப்பில் போட்டிருக்கிறோம்.
டீ போட்டுங்களா? டீ போட்டு. என்னங்க? டீ போட்டு. டீயா?
பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு லேயராக பண்ணி கொடுக்குறோம். மேலே வந்து செராமிக் ஓடு வந்து ஆன்டிகிரேட்டன் கலர் போட்டிருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவோட்டில் வந்து மேட் டிசைன் போட்டிருக்கு. இப்போ ஒரு பின்னல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, அந்த கட்டல் பின்னல் மாதிரி இருக்கும். Agasthya டைலை பொறுத்தளவுக்கு எந்த உரம் இருந்தாலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சைட் வந்து கோபி கெட்டி சேவியூர்லேருந்து நம்ம நம்பியூர் போகிற வழியில் சின்ன காளிபாளையம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். Agasthya tile roof வாழ்க வளமுடன். நன்றிங்க.